Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம பல பல ஆன்மீக தகவல்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் பக்தர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா திருமணம் ஆறத்துக்கு இந்த ஸ்வயம்வர பார்வதி மந்திரம் அதை பத்தி நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்வயம்வர பார்வதி மந்திரம் அப்படின்றது என்ன, இந்த மந்திரத்தை எவ்வளவு முறை சொல்லணும், எதற்காக சொல்லணும் அப்படின்றதெல்லாம், இது யாரு கொடுத்த மந்திரம், இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம். அதனால இந்த எபிசோட்ல இந்த ஸ்வயம்வர பார்வதி மந்திரத்தை பத்தி நம்ம முழுமையாக பார்ப்போம். ஸ்வயம்வர பார்வதி மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது எல்லாருக்குமே தெரியுது, இதுல பார்வதி அப்படின்றவங்க இந்த மந்திரத்துல இருக்காங்க. ஆனா எதற்காக இது பார்வதியோட மந்திரமா அப்படின்னா, இந்த மந்திரத்தோடைய மகத்துவத்தை முதல்ல நான் சொல்றேன். ஸ்வயமாக துர்வாச முனிவர் என்ன பண்றார் அப்படின்னா, பார்வதி தேவி வந்து கடும் தவம் இருக்கா. எதற்காக? சிவபெருமானை திருமணம் பண்ண வேண்டும் அப்படின்றதற்காக கடும் தவம் இருக்கா. அந்த தவத்துல இறங்கி துர்வாச முனிவர் என்ன பண்றார் அப்படின்னா, நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்றேன், அந்த மந்திரத்தை நீ இடைவிடாமல் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருந்தால் எந்த விதமான தடைகளும் இல்லாம நீ சிவபெருமானை திருமணம் பண்ணலாம் அப்படின்னு துர்வாச முனிவரே பார்வதி தேவிக்கு கொடுத்த மந்திரம் தான் ஸ்வயம்வர பார்வதி மந்திரம். இந்த மந்திரம் முதல்ல என்ன அப்படிங்கிறத பார்த்த பிறகு இந்த மந்திரத்தை நம்ம எவ்வளவு முறை சொல்லணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ॐ ह्रीं योगिनी योगिनी योगेश्वरी योगभयङ्करी सकलस्थावरजङ्गमस्य मुखहृदयं मम वशम् आकर्षय आकर्षय नमः। ॐ ह्रीं योगिनी योगिनी योगेश्वरी योगभयङ्करी सकलस्थावरजङ्गमस्य मुखहृदयं मम वशम् आकर्षय आकर्षय नमः।
இப்போ இந்த மந்திரத்தை நீங்க கேட்டீங்க இல்லையா, இதற்கான லிரிக்ஸை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். ஒரு வாட்டி சான்ஸ்கிரிட்ல லிரிக்ஸ் வந்திருக்கு, ஏன்னா ஹிந்தி தெரிஞ்சவங்க அதை ரொம்ப அழகாக படிக்கலாம். ஒரு வாட்டி உங்களுக்கு நான் தமிழ்ல கொடுத்துருக்கேன். எதற்காக அப்படின்னா இந்த மந்திரத்தை தப்பாக நம்ம உச்சரிக்க கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப கவனமா நீங்க கேட்டுக்கோங்க. இது தவறாக நீங்க உச்சரிக்க கூடாது. அதனாலதான் உங்களுக்கு நான் ரெண்டு முறை சொல்லி ரெண்டு விதமாவும் உங்களுக்கு அந்த லிரிக்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த மந்திரத்தை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா, முடிந்தால் தினம் காலையில எழுந்து பல் தேய்ச்சு ஸ்நானம் பண்ணினதுக்கு பிறகு பூஜை அறையில் போய் அமர்ந்து ஒன்னே ஒண்ணு நீங்க பண்ணணும். குளிச்சுட்டு முதல்ல நீங்க பண்ணக்கூடிய வேலை என்னன்னா, பூஜை அறையில போய் விளக்கேத்துங்க. முதல்ல என்ன மந்திரம் சொல்றீங்களோ இல்லையோ, விளக்கேத்தினதுக்கு பிறகு மனசார என்ன வேண்டணும் அப்படின்னா, பார்வதி தேவி கிட்ட, அம்மா நீ எப்படி இந்த மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை அடைந்தையோ அதே மாதிரி எங்களுக்கும் எந்த விதமான தடைகளும் எங்களுடைய திருமணத்துல ஏற்படக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. இது நிறைய பேரு லவ் மேரேஜ் பண்ற நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கொடுக்குறீங்க, என்கிட்ட பர்சனலா சொல்றீங்க, அக்கா லவ் மேரேஜ் எனக்கு வந்து ஒருத்தர் பிடிச்சிருக்குக்கா, ஆனா அவரை திருமணம் பண்றதுக்கு என்னோட ஃபேமிலியில நிறைய ஒப்போசிஷன் இருக்கு, இப்படின்னு நிறைய பேர் எதிர்க்கிறாங்கக்கா அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. இந்த மாதிரி திருமணம் கை கூடணும் அப்படின்னா அது லவ் மேரேஜ் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் நீங்க கணவன் மனைவி ஆனதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு அந்த இறைவன் நினைத்தால் கண்டிப்பாக நிச்சயமாக நீங்க ஒன்னா சேருவீங்க. அதே மாதிரி என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போயிடுச்சுக்கா, நிச்சயதார்த்தம் ஆனதுக்கு பிறகு நிச்சயம் ஆனதுக்கு பிறகு கல்யாணத்துக்கு முன்னாடி எங்களுடைய திருமணம் நின்னு போயிடுச்சு. இன்னொரு கேஸ், நிச்சயதார்த்தம் வரைக்கும் போச்சுக்கா, நல்லாதான் பேசிட்டு இருந்தோம், ஆனா எதனால திருமணம் நின்னு போச்சுன்னு தெரியல. அடுத்தது எங்களுடைய ஜாதகத்துல ஏதோ தோஷம் இருக்குக்கா, அதனால திருமணமே ஆகாதுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும், இப்படி சொல்றேங்க, திருமண தடைகள் இருந்தாலும் இந்த ஸ்வயம்வர பார்வதி மந்திரத்தை தினம் காலையில எழுந்து பார்வதி தேவி கிட்ட வேண்டி குறைந்தபட்சம் தெளிவா பாத்துக்கோங்க நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லணும். Minimum one nought eight times. இது தினம் சொல்லுங்க நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு. அதாவது நாற்பத்தி எட்டு நாள் நான் சொல்லிட்டேங்க, நாற்பத்தி ஒன்பதாவது நாள் வந்து எனக்கு கமெண்ட்ல வந்து எனக்கு நடக்கல அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. சொல்லணுமே அப்படின்னு கடனுக்கேன்னு சொல்லாம பக்தியோட அந்த ஸ்வயம்வர பார்வதி மந்திரத்துக்கு மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும். இது சொன்னா நிச்சயமாக நம்மளுக்கு அருள் கொடுப்பாள் பார்வதி சிவபெருமான் அப்படின்னு நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை இடைவிடாமல் நூத்தி எட்டு முறை நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு சொல்லணும். நீங்க ரெண்டு வாட்டி சொல்லி வேற ஏதோ வேலைக்கு போய் திருப்பி ரெண்டு வாட்டி சொல்லி இந்த மாதிரி கேப் இல்லாம நீங்க கண்டினியூவஸா சொல்லணும். நூத்தி எட்டு முறை இன்னைக்கு சொல்லி மறுநாள் நூத்தி எட்டு முறை, இந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு நீங்க பண்ணணும். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து பண்ணா நிச்சயமாக திருமணம் கைகூடும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க முடிக்கிறீங்கல்ல, அதற்கு பிறகு நீங்க முடிந்தால் தினம் நீங்க சொன்னதுக்கு பிறகு ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம், தவறே கிடையாது. பால்ல சர்க்கரை போட்டு வைங்க, அதுவே விசேஷம். முடியுதா? நீங்க என்ன பூக்களாலும் உங்களால அர்ச்சனை பண்ண முடியுதோ சொல்லி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணி மனசார வேண்டிக்கோங்க. ஏன்னா இந்த மந்திரம் நீங்க கேட்கும் போதே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும். அப்பேற்பட்ட ஒரு மந்திரம். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மந்திரம் பண்ணாதது வேற எந்த மந்திரமும் பண்ண முடியாதான். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம். அதனால இந்த மந்திரத்தை நிச்சயமாக எல்லாரும் சொல்லி அத்தனை பேருக்கும் நல்லபடியாக திருமணம் நடைபெறணும் அப்படின்னு அந்த பகவானை நான் பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு இந்த மந்திரத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.